என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லா வல்ல இறைவனை வணங்கி நான் மூலிகை சித்த வைத்தியர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது சின்ன குழந்தைங்களிலிருந்து பார்க்கும்போது பெரியவங்க வரலும் உடல் உழைப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு இருபது முப்பது வருஷம் முன்பு பார்க்கும் பொழுது பசங்க பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையாகட்டும், காலாண்டு அரையாண்டு லீவுக்கு முழாண்டு பரீட்சைக்கு எல்லாம் ரோட்டில் வந்து விளையாண்டு விளையாடுவாங்க. என்னென்ன பாரம்பரியமான விளையாட்டு இருக்கோ அதெல்லாம் விளையாடுவாங்க. ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி பார்க்கும் பொழுது எங்கே போனாலும் மொபைல் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சின்ன குழந்தைக்கு ஒரு வயசு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுனா மொபைல் கையில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு ஓடி ஆடக்கூடிய விளையாடக்கூடிய வாய்ப்புகளை குறையுது. இன்றைக்கி பார்க்கும்பொழுது நிறைய வண்டி வாங்கணும், அது டூ வீலர் வந்து மாடர்னாக டூ வீலர் வாங்குறாங்க, ரொம்ப வேகமாக போகிற டூ வீலர் வாங்குறாங்க. விபத்தாகுது, முட்டியில் பிரச்சனை ஆகிடுது. அவங்க எடுக்கிற உணவுகளில் அதிகமாக சர்க்கரை சத்து மற்றும் தேவையில்லாத கெமிக்கல் இருக்கிறனால முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல என்ன ஆகுதுன்னா கால் முட்டி தேஞ்சு போயிடுதுன்றாங்க. குறிப்பாக சில இடத்துல பார்க்கும்போது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ரொம்ப நேரம் நான் நின்றுக்கிட்டே நாள் முழுதும் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறாங்க. அப்போ என்ன ஆகுன்னா உடல் பருமனாக இருக்குது, நின்றுக்கிட்டே வேலை செய்யும் பொழுது கால் எலும்பில் அழுத்தம் ஏற்படுது, மூட்டு தேஞ்சு போயிடுது, ஜவ்வு வறண்டு போயிடுதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ சில சமயத்தில் படிக்கட்டில் ஸ்லிப்பாகும், ஜவ்வு விலகி வெளியில் வந்துடும், அந்த ஜவ்வு வந்து வறண்டு போயிடும். கால் வச்சு அப்படி உச்சி ஊசி குத்துற மாதிரி வலிக்கும். நிறைய ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது ஜவ்வு வந்து கிழிஞ்சு போச்சு, ஏசிஎல் ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, கிரேடு ஒன்று கிரேட் டூன்னு போகும்பொழுது அதுக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வு, ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் பொழுது நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. ஒன்று கால் என்ன ஆகுமோ, திரும்ப நடக்க முடியாது போயிடுமோ பழையபடி, ரெண்டாவது அந்த காஸ்ட்டு பணம் செலவாகிறதுக்கு வச்சு பயந்துக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை இல்லாமல் முட்டி தேய்மானம் ஆகுது, முட்டியில் பிரச்சனை, எலும்பு வறண்டு போயிடுது, ஜவ்வு வறண்டு போயிடுது, அந்த ஜவ்வுல ஈரத்தன்மை திரவத்தன்மை லூப்ரிகேஷன் குறைஞ்சிடுது. இதுக்கு வந்து மருந்து இருக்குதுன்னு கேட்கும்பொழுது உள் மருந்தும் இருக்குது, வெளி மருந்து இருக்குது. உள் மருந்து குறித்து நான் நிறைய வீடியோவில் பேசியிருக்கிறேன், நீங்கள் அதில் பாருங்கள். வெளிப்புறமான பயன்பாட்டில் இந்த ஜவ்வுக்கு ஈரத்தன்மை, அது ஈரப்பசையும் லூப்ரிகேஷன் கொடுக்கறதுக்கும் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய நீர்க்கட்டு வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்து இருக்குது. இது பார்க்கும்போது அஸ்திலாதி சூரன்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க வெளிப்புற பயன்பாடு. அதாவது கை முட்டு, ஷோல்டர், இங்கே தான் அதிகமாக வலி வரும். இந்த மு இந்த எல்போன்னு சொல்லக்கூடிய எல்போ, இந்த ஷோல்டர் பெயின், கழுத்து எலும்பு, அடுத்தது கால் முட்டி, அப்புறம் இடுப்பு எலும்பு, கீழே வந்து கணுக்கால். இந்த இங்கே தான் அதிகமாக அதிகமாக குறிப்பாக வந்து கால் முட்டி தான் அநேகருக்கு வந்து அந்த ஜவ்வு வந்து தேஞ்சு போடுதுன்னு சொல்லி பார்க்கணும். இந்த சூரணத்தை எப்படி பயன்படுத்துதுன்னா, நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கருவாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நாட்டுக்கோழி முட்டை வெள்ளைக்கரு கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு என்ன முட்டை கிடைக்குதோ அதோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை போகிற ரெண்டு காலுக்கும் இதில் ஒரு ஸ்பூன் இந்த சூரணத்தை போட்டு நல்லா கலந்து இது கூட ஒரு சிட்டிகை சுக்கு பொடியும் ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டு அந்த முட்டையோட வெள்ளைக்கருவில் போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா பாடியோட ஹீட்டுக்கு என்ன ஆகுன்னா அப்படியே காஞ்சி போயிடும். ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து லேசாக வெந்நீர் வச்சு அப்படியே தண்ணி தெளித்து தொடச்சிட்டு நீங்கள் பாட்டு குளிச்சிக்கலாம். அப்படியே முட்டை கிடைக்கல, அது முட்டை யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருக்குன்னா உளுத்தம் பருப்பு இல்லைங்களா, ஒரு மூணு ஸ்பூன் டீஸ்பூன் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நைட்டே ஊற வச்சுக்கோங்க. சின்ன மிக்சி ஜாரில் போடுங்க. ஏன்னா கம்மியாக போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் ஓடாது. அரைகிற அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி அந்த உளுந்து மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உளுந்து மாவு கூட ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு, இது ஒரு ஸ்பூன், நான் சொன்ன மாதிரி சுக்கு பொடி ஒரு சிட்டிக்கு, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கு போட்டுட்டு எங்கே உங்களுக்கு வலி வேதனை இருக்குதோ, எங்கே ஜவ்வு வறண்டு போயிருக்குதோ, இந்த ஷோல்டர் ஆகட்டும் இல்லை எல்போ ஆகட்டும், கால் முட்டியில் இடுப்பில் நல்லா போட்டுக்கோங்க. நான் முதல் சொன்ன மாதிரி பாடியோட ஹீட்டு வெப்பத்தினால என்னாங்கன்னா அது எல்லாமே உள்ளே இழுத்துக்கும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது அப்சர்வ் ஆகிட்டு என்னாங்கன்னா அந்த ஜவ்வுக்கு வந்து அந்த ஈரத்தன்மையை லூப்ரிகேஷன் கொடுக்குன்னு சொல்லி பார்க்குறோம். வலி வீக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இது தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது உங்கள் பாதிப்பு தகுந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ பயன்படுத்தும் பொழுது இந்த பிரச்சனைகள் நீங்கள் பயந்துக்கிறீங்க பார்த்தீங்களா, வலி மாத்திரை எடுத்தாக்கா கிட்னி பாதிச்சிருமா, வலி மாத்திரை எடுத்தாக்கா அல்சர் வருமானும் பொழுது அந்த வலியெல்லாம் மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது. இது வந்து வெளிப்புற பயன்பாடு. உள்ளுக்கு வந்து நிறைய மருந்துகள் இருக்குது. குறிப்பாக அந்த எலும்பு தேய்மானம், கால்சியம் சப்ளிமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு சில சங்கு பற்பம், சங்கு சுண்ணம் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்கும்போது ஜவ்வில் வந்து ஈரப்பதத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காக சில மூலிகை மருந்துகள் இருக்குது. அது கூட இது வெளிப்புற பயன்பாடுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். உள்ளுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளை குறித்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதை நம்ம மூலிகை பாசறை சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும்பொழுது நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சாதான் குணமாக கூட இருக்கக்கூடிய நோய்களை நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கக்கூடிய அநேக மருந்துகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம மதியில் சொல்கிறோம். எதுவுமே நம்ம கற்பனையாவோ அளவுக்கு அதிகமாகவோ யூகத்திலேயோ இல்லை உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவோ நம்ம இதை சொல்ல கிடையாது. இந்த நூல்கள் இருக்கக்கூடிய காரியங்கள் தான் நமக்கு வெளிப்படுத்துகிறோம். அநேகருக்கு நம்ம செஞ்சு காமிச்சு செஞ்சு கொடுத்து அது குணமான உடைய நம்பிக்கையில் தான் உங்கள்கிட்ட நான் வெளிப்படையாக இந்த கருத்தை பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.